ஹாய் திவ்யா ஹாய் ராகவ் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் உனக்கு ஐபோன் வாங்கியிருக்கேன் ஓகே தானே எதுக்கு ராகவ் தேவையில்லாத செலவு ஹே திவ்யா திவ்யா ஒன் செகண்ட் செகண்ட் கால் வருது நான் திரும்ப உனக்கு உடனே கூப்பிடுறேன் ஓகே ஐ லவ் யூ ராகவ் ஹலோ திவ்யா மேடம் எஸ் ஐம் திவ்யா ஹியர் நாங்க கஸ்டம்ஸ்ல இருந்து பேசிறோம் மேடம் अदर कंट्रीல இருந்து உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு மேடம் எந்த कंट्रीல இருந்து யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சிக்கலாமா UKல இருந்துராகவ்ங்கற பேர்ல வந்திருக்கு மேடம் ஓ ஓகே ஓகே சார் எங்க வந்து எப்படி கலெக்ட் பண்ணனும் உங்க கிஃப்ட்ஸ் எல்லாம் ஹெட் ஆபிஸ்ல இருக்கு மேடம் நீங்க டாக்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா எங்க ஹெட் ஆபிஸ்ல இருந்து டெலிவரி குட உங்களுக்கு டிஸ்பாஸ் பண்ணிடுவோம் அந்த ரிசிப்ட் வச்சு உங்க கிஃப்ட்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம் மேடம் டாக்ஸ் அமௌண்ட் எவ்வளவு பே பண்ணற மாதிரி இருக்கும் சார் அப்ராக்சிமேட்டா ஒரு த்ரீ லேக்ஸ் கிட்ட வரும் மேடம் த்ரீ லேக்ஸா ஆமாம் மேடம் பே பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க சரி ஓகே சார் ஐ இல் கால் யூ பேக் ஓகே மேடம் ராகவ் ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் ஒருத்தர் கஸ்டம்ஸ்ல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு இது கிஃப்ட் வந்திருக்கான் டாக்ஸ் பே பண்ணனும்னு சொல்றாங்க எஸ் திவ்யா நான் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணேன் एक्चुअली உன்கிட்ட அது சொல்ல மறந்துட்டேன் கஸ்டம்ஸ்ல இருந்து கிளியரன்ஸ் வாங்கணும் அப்பதான் கிஃப்ட் ரிசீவ் பண்ண முடியும் டாக்ஸ் கட்ட பணம் இல்லனா சொல்லு நானே பே பண்ணிடுறேன் சே சே இல்ல சும்மா ஒரு கன்ஃபர்மேஷன் தான் கேட்ட நானே பே பண்ணிடுறேன் ஹலோ ராகவ் அமௌண்ட் பே பண்ணிட்டேன் सुपर दिव्या ना कुछ बिजी आर गया नहीं कस्टम्स को इनफॉर्म पनी टे गिफ्ट कार्ड पनी को आई कॉल यू बैक बाय The number you have dialed is currently unavailable. Please try again later. Nedir வரண் தேடும்பது ப்ரொஃபைலை உண்மை என நம்பி ஆண்களும் பெண்களும் சதிகளில் சிக்கிக் கொள்கின்றனர் நீங்கள் ஆன்லைனில் வரன்களை தேடும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ப்ரொஃபைலில் கொடுக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் உண்மையானதா என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் இதுபோன்ற சைபர் குற்றம் குறித்த புகார்களுக்கு சைபர் கிரைம் காவல் நிலையத்திலோ அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ அல்லது டபுள்யூ டபிள்யூ டபிள்யூ சைபர் கிரைம் என்ற இணையதளம் வாயிலாகவோ அல்லது இணையவழி குற்றங்களுக்கான தேசிய உதவி ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்யம் என்ற எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு புகாரினை தெரிவிக்கலாம் நீங்கள் தனியாக இல்லை உங்களுக்கு உதவி செய்ய காவல்துறை உள்ளது என்பதனை நினைவில் கொள்வோம்